எனக்கு பணம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தோட இருக்கிறது. அடுத்தது உடல் மதம், ஆஹ் என்னுடைய ரூபம் ரொம்ப அழகா இருக்குது. அடுத்த வித்யா மதம், இது கல்வி மதம். டிஃபரன்சஸ் இருந்தா கூட மினிமம் ரெஸ்பெக்ட் அனைவரிடம் இருக்கின்றது. தப்போ மதம், அதாவது தவ தவம் செய்யறவங்களுக்கு தலகணம் இருக்கும். ஒரு புத் புத்தருக்கும் அகங்காரம் இருக்குமா? இருக்காது. விஸ்வாமித்திரருக்கு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பூஜா மதம், பூஜை புனஸ்காரம் செய்து சாமி என்ன பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி ஒரு தலகணம் இருக்கும். ஒரு எட்டு விதமான தலகணம் மனிதனையுடைய இரு இயற்கை மற்ற நடவடிக்கையோட ஊக்குவிக்குது. சரியில்லாத ஒரு பேட்டர்ன்ஸ் நமக்குள்ள வருகிறது.